ஓவராலாக எடுத்த போகிறோம்.
கோயம்புத்தூர்லேருந்து One day trip plan பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த ட்ரை பண்ணி பாருங்க. கோயம்புத்தூர்லேருந்து இந்த anaimalai பிரிட்ஜ் ரிவர் எத்தனை கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அறுபது கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்கு. பொள்ளாச்சிலேருந்து பத்தே கிலோமீட்டர் தான் லொக்கேட் ஆயிருக்கு. கூகுள் மேப்பில் anaimalai பிரிட்ஜ் ரிவர் அடிச்சுன்னா கரெக்டான லொகேஷன் காட்டும். அந்த லொகேஷன் வந்து ரீச் ஆயிட்டீங்கன்னா அந்த பாலத்துக்கு அடியில இந்த ஆறே லொக்கேட் ஆயிருக்கு. நீச்சல் தெரிஞ்சவங்க அந்த அணைக்கட்டுக்கு மேலேயே குளிச்சுக்கலாம். ஏன்னா அதிகமான ஆழமாக இருக்கும். நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும் இந்த இடத்துல குளிங்க. நீச்சல் தெரியாதவங்க என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அணைக்கட்டில் குளிச்சிக்கோங்க. நீச்சல் தெரியாதவங்க இந்த இடத்துல குளிக்கிறதா சேஃபு. சீசன் டயத்தில் வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணியாக தான் இருக்கும். ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அது ஆஃப் சீசனில் வந்தீங்கன்னா தண்ணி ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். இந்த இடத்துக்கு வந்தால் நீங்களும் சேஃபாக குளிங்க. கோயம்புத்தூர்லேருந்து anaimalai பிரிட்ஜ் வரைக்கும் ஒன் டே ட்ரிப்பில் வந்து ஃபுல் வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி ட்ராவல் ரிலேட்டான ஃபுட் ரிலேட்டான இன்ஃபர்மேஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங் this video.